தங்கம் வாங்குறதுக்கு காசு இல்லையே சார் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. மாதம் ஏதோ ஒரு அமௌண்ட்டு அப்படின்னு மைண்டில் வச்சுக்கிங்க. ஒன்றுமே தெரியாது, திடீர்னு பார்த்தா அந்த அமௌண்ட் மாறிடும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, அதாவது நம்ம கூகுள் ஜிபே இருக்குல்ல, உதாரணத்துக்கு அதை எடுத்துப்போம். கோல்டு லாக்கர்னு அதில் ஒரு ஸ்கீம் இருக்குது. சில பேர் வந்து அதில் போடுறது வந்து சர்வீஸ் சார்ஜ்லாம் எடுப்பாங்க சார். எந்த சார்ஜுமே இல்லாமல் யாரும் எந்த சர்வீஸும் தர மாட்டாங்க, சரியா? நீங்கள் போய் ஏதாவது ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் போய் ஒரு நகை வாங்குறீங்க, குறைஞ்சது 15% சர்வீஸ் சார்ஜ் போடுறாங்க. அதுக்கு எந்த பேரில் போட்டால் என்ன, வேஸ்டேஜ்னு போட்டால் என்ன, செய்கூலின்னு போட்டால் என்ன, எல்லாமே ஒன்று தான். ஒரு அந்த நகையை நகையாக உருவாக்குவதற்கு யாரோ ஒருத்தர் வேலை செஞ்சிருக்கிறார்ல, அவர் என்ன ஓசிலியா தருவார்? அப்போ அவரோட சம்பளம் எங்க? ஸோ அதாவது கோல்டு நகை மொத்த உற்பத்தியாளர்களே சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சார்ஜ் பண்ணுறதே 4% சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஸோ ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு ஒரு நகை உள்ளே வரும்போதே ஒரு 4% ஹைக் பண்ணி தான் உள்ளே வருது, சரியா? அதுக்கு மேலே இவங்களோட சார்ஜஸ், இவங்களோட செலவுகள், கடையோட வாடகை, வேலை பார்க்குறவங்க சம்பளம், கரண்ட் பில்லு, ஏசி, நீங்கள் போனீங்கன்னா காஃபி கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கொடுக்குறாங்களே, இது எல்லாத்துக்கும் உள்ள சார்ஜும் சேர்த்து எங்கேருந்து எடுக்க முடியும்? அதுலேருந்து தான் எடுக்க முடியும்.